வணக்கம். டிஎன்பிஎஸ்சிக்கு இயல் டூ ஒன்பதாம் வகுப்பு உயிருக்கு வேர் அதுதான் பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம நீரம் நீரின்றி அமையாது உலகு, பட்ட மரம், இது ரெண்டுமே பார்ட் ஒன்ல பார்த்துட்டோம். மீதி இருக்கிற டாபிக் பெரிய புராணம், புறநானூறு, இது ரெண்டும் பார்ட் டூவில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பொருந்தா இணையை தேர்ந்தெடு. மாணிக்க வாசகர் திருவாசகம், திருமூலர் திருமந்திரம், சுந்தரர் தேவாரம், சேக்கிழார் திருவிளையாடற் புராணம். இதில் பொருந்தாத இணை சேக்கிழார் திருவிளையாடற் புராணம். திருத்தொண்டர் திருவந்தாதி பாடியவர் டேஷ் நம்பியாண்டார் நம்பி. அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. தரளம் முத்து, பணிலம் சங்கு, வேரி தேன், சந்து நெல். இதில் பொருந்தாதது சந்து நெல். அடுத்து பொறுத்துக. நாளிகேரம், கோழி, சூடு, களை. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாளிகேரம் தென்னை, செகண்ட் கோழி அரச மரம், சூடு சாரி ஆ சூடு வந்து நெல் அரிக்கட்டு, களை கரும்பு. அடுத்த கொஸ்டின், வரிசைப்படுத்துக. காவிரி நீர் கால்வாய்களில் பாய்ந்து பறந்து ஓடுகிறது. காவிரி நீர் மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்து கொண்டு வருகிறது. வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரம் செய்கின்றன. பூக்களில் தேன் நிறைந்துள்ளது. இதை எப்படி நம்ம வரிசைப்படுத்தலாம்னா, ஃபஸ்ட்டு காவிரி நீர் மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்து கொண்டு வருகிறது, இது ஃபஸ்ட் ஒன். அடுத்து பூக்களில் தேன் நிறைந்துள்ளது, இது வந்து செகண்டு. வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரம் செய்கின்றன, இது வந்து தேர்டு. அடுத்து ஃபஸ்ட்டு காவிரி நீர் கால்வாய்களில் பறந்து ஓடுகிறது. இப்படி தான் நம்ம வரிசைப்படுத்தணும். அடுத்து பொருந்தாத கவிஞரை தேர்ந்தெடுங்கிறாங்க. ஆண்டாள், திருஞான சம்பந்தர், சேக்கிழார். இதில் பொருந்தாதவர் காரைக்கால் அம்மையார். அடுத்த கொஸ்டின், ஒரு நிமிஷம். ஓகே. அடுத்து பெரிய புராணத்தில் திரு திருநாடு என்று குறிப்பிடப்படுவது சோழ நாடு. திருத்தொண்ட தொகை பாடியவர் சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி இயற்றியவர் நம்பியாண்டார் நம்பி. சேக்கிழார் வாழ்ந்த காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. ஓகே. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என யார் யாரை போற்றியது? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழாரை போற்றினார். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். மகா வித்வான் என போற்றப்படுபவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்த கொஸ்டின், பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்டது திருத்தொண்டர் திருவந்தாதி. சேக்கிழார் டேஷ் சேர்ந்தவர், பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர்.
டேஷ் வளத்தை பெரிய புராணம் எடுத்துரைக்கிறது. சோழ நாட்டு வளத்தை. எதனை உழவர் களை பறிக்கும் பருவம் என்று அறிந்தனர்? நட்ட பின் வயலில் வளர்ந்த நாற்றின் முதல் இலைச்சுருள் விரிந்தது. இதனை கண்ட உழவர் இதுதான் களை பறிக்கும் பருவம் என்று அறிந்தனர். அடுத்து திருநாட்டில் எவற்றையெல்லாம் குவித்து வைத்திருந்தனர்? செந்நெல்லின் சூடுகள், பலவகைப்பட்ட மீன்கள், முத்துக்கள், மலர் தொகுதிகள். நீர்நாடு என போற்றப்படும் நாடு சோழ நாடு. குலோத்துங்க சோழன் அவையில் தலைமை அமைச்சராக இருந்தவர் சேக்கிழார். சங்கு முத்து என்னும் பொருள் தரும் சொற்கள் முறையே பணிலம் தரளம். சங்குனா பணிலம், முத்துனா தரளம். அடுத்து சொல்லும் பொருளும். மா வண்டு, மது தேன், வாவி பொய்கை, வளர் முதல் நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு. அடுத்து வரம்பு வரப்பு, கழை கரும்பு, கா சோலை, குழை சிறு கிளை, அரும்பு மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்கு வலை நெருங்குகின்ற சங்குகள், கோடு குளக்கரை. அடுத்து கோடு குளக்கரை, ஆடும் நீராடும், மேத்தி எருமை இல்லைன்னா வரசுன்னு சொல்கிறாங்க. அடுத்து துதைந்து எழும் கலங்கி எழும். சாரி சாரி ஒரு நிமிஷம். துதைந்து எழும் கலக்கி எழும். இதில் நிறைய பொருள் இருக்குது. கன்னி வாழை இளமையான வாழை மீன், சூடு நெல்லரிக்கட்டு, சுரிவலை சங்கு, வேரி தேன், பகடு எருமைக்கடா, பாண்டில் வட்டம், சிமயம் மலையுச்சி, நாளிகேரம் தென்னை, நரந்தரம் நாரத்தை. அடுத்து கோழி அரசமரம், சாலம் ஆச்சா மரம், தமாலம் பச்சிலை மரங்கள், இரும்போந்து பருத்த பனைமரம், சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம், காஞ்சி ஆற்றுப்பூ. இதில் நிறைய பொருள் கூறுகள் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சிக்கு கேட்பாங்க, நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்த டாபிக் புறநானூறு. சொல்லும் பொருளும். யாக்கை உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் புல்லிய நிலம், தாட்கு முயற்சி ஆளுமை, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே, குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடைய புகழுடையவர்களாக விளங்குவர். இதுதான் இதனுடைய பொருள். அடுத்து மல்லல் மூது வயவேந்தே.
கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? மல்லல்னா வளம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரை குறிப்பு வரைக அப்படின்னா நீர் இல்லாமல் அமையாது, உடல் உணவால் அமையும். உணவே முதன்மையானதாக உடையது. எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவார். பண்பாட்டு கருவூலமாக டேஷ் திகழ்கிறது புறநானூறு. புறநானூறு டேஷ் நூல்களில் ஒன்று, எட்டு தொகை நூல்களில் ஒன்று. யாக்கை என்பதன் பொருள் டேஷ் உடம்பு. அடுத்து உணவு என்பது டேஷ் நீரும் ஆகும், நிலத்துடன் நீரும் ஆகும். நிலம் குழிந்த இடங்கள் தோறும் டேஷ் பெருக செய்தல் வேண்டும், நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். எவை மனிதனின் அடிப்படை தேவைகளாகும்? நீர், நிலம், காற்று என்பவை மனிதனின் அடிப்படை தேவைகள். எவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும்? இயற்கை நமக்கு கொடையாக தந்திருக்கும் நிலம், நீர், காற்று ஆகியவற்றை பேணி காக்க வேண்டும். உணவு தந்தவர் எதனை தந்தவர்? உயிரை தந்தவர். பொதுவியல் திணை என்றால் என்ன? வெட்சி முதலிய புற திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறப்படுவது பொதுவியல் திணை. வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளை கூறுறதுதான் பொதுவியல் திணை. அடுத்து யார் வீணாக மடிவர் என குடப்புலவியனார் கூறுகிறார் அப்படின்னா, நிலம் குழிந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். நிலத்துடன் நீரை கூட்டியவர் மூவகை இன்பத்தையும் நிலைத்த புகழையும் பெறுவர். இதை செய்யாதவர் புகழ் பெறாது வீணே மடிவர் அப்படின்னு கூறுறாரு. புறநானூறு பற்றி குறிப்பு வரைக அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டது. பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. பண்டைய மக்களின் புற வாழ்வை காட்டுகின்றது. பண்பாட்டு கருவூலமாக திகழ்கின்றது. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். இதை பாடியவர் குட குடப்புலவியனார். பாடப்பட்ட அரசன் வந்து பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். அவரை பற்றி தான் இவர் பாடியிருக்காரு. திணை பாடப்பட்ட திணை பொதுவியல் திணை. துறை முதுமொழி காஞ்சி. அதோட பொருள் என்னன்னா உணவை கொடுத்தவர் உயிரை கொடுத்தவர் ஆவார். அதுதான் அந்த பாடலோட பொருள். உண்பது நாழி உடுப்பது இரண்டே. இதை வந்து இதை பாடியவர் வந்து மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். இதனோட திணை பொதுவியல் திணை. துறை பொருண்மொழி காஞ்சி. இதனுடைய பொருள் என்னன்னா உண்ணப்படும் பொருள் நாழி, அதாவது உலக்குன்னு சொல்கிறோம்ல, நாழி அளவு உலக்கு அளவு, உடுக்கப்படும் உடை மேலே ஒன்றும் இடையிலே ஒன்றுமாக இரண்டே ஆகும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது இதில் வந்து புறநானூற்று பாடல்களை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்கள் பாடிய புலவர், அதனுடைய பொதுவியல் திணை, அதனோட பொருள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் இதனை பாடியவர் கணியன் பூங்குன்றனார். திணை பொதுவியல் திணை. துறை பொருண்மொழி காஞ்சி.
இதெல்லாம் புறநானூற்று பாடல்களில் இந்த கவிஞர்கள் பாடியிருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, எங்களுக்கு எல்லா ஊர்களும் எம் ஊர்களாகும், எல்லாரும் உறவினர்களே ஆவார் அப்படின்றத கருத்தாக கொண்டு அவர் பாடியிருக்காரு. சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, இந்த புறநானூற்று பாடலை பாடியவர், அதாவது சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இந்த பாடலை பாடியவர் யாருன்னா பொன்முடியார். திணை வாகை திணை, துறை மூதின் முல்லை. இந்த பாடல் கொடுத்து இது எந்த திணையை சேர்ந்தது அப்படின்னு கேட்பாங்க. இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பெற்ற வளர்த்த மகனை நற்பண்புகள் நிறைந்தவனாக ஆக்குவது தந்தையின் கடமை, நல்லொழுக்கத்தை கற்பிப்பது நாடாளும் வேந்தனின் கடமை. இதுதான் இந்த பொருள். இந்த சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. அடுத்து ஊற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும், இந்த பாடலை பாடியவர் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. இது ஃபுல்லாகவே பாடல் தான். ஊற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இதனை பாடியவர் பாண்டிய நாரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். திணை பொதுவியல் திணை, துறை பொருண்மொழி காஞ்சி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவன் தன் ஆசிரியருக்கு துன்பம் நேர்ந்த விடத்து அவருக்கு உதவி செய்தும் மிக்க பொருளை தந்தும் அவருக்கு வழிபாடு செய்யும் தன்மையை வெறுக்காமலும் கற்பது நலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், பொருந்தாததை தேர்ந்தெடு. உண்பது நாளி உடுப்பவை இரண்டு, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இதில் பொருந்தாதது உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இதெல்லாமே புறநானூற்று பாடல்கள். ஸோ அதனால் இது மட்டும் பொருந்தாதது. பொறுத்துக சொல்லியிருக்காங்க. யாக்கை தாட்கு வளமை. யாக்கைனாக்கா உடம்பு, தாட்கு முயற்சி, வளமை பழமை. அடுத்து பண்டைய தமிழர்களின் வரலாறு அடங்கிய பண்பாட்டு கருவூலம் புறநானூறு. நீரின்றி அமையாது உலகு, உடல் இல்ல உலகு. அடுத்து உணவு எனப்படுவது நிலத்துடன் நீருமாகும். தாட்கு என்ற சொல்லின் பொருள் முயற்சி. பொதுவியல் திணையை பற்றி விளக்குக சொல்லியிருக்காங்க. என்னன்னா பொதுவியல் திணை அப்படின்னா வெட்சி முதலான புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை. முதுமொழி காஞ்சித்துறையை விளக்குக. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருட்களின் உறுதி தரும் தன்மையை கூறுதல் முதுமொழி காஞ்சித்துறையாகும். மூவகை இன்பங்களாக குடபுலவியனார் கூறுவன யாவை? இம்மைக்கு மட்டுமின்றி சாரி இம்மைக்கு மட்டுமின்றி மறுமை இன்பம், உலகையே வெல்லும் ஒரு தனி ஆட்சி, வாடாத புகழ் மாலை, இவை மூவகை இன்பங்களாகும். என்னென்ன சொல்கிறாருன்னா, இம்மைக்கு மட்டுமின்றி மறுமைக்கும் இன்பம் வேணுங்கிறாங்க, உலகையே வெல்லும் ஒரு தனி ஆட்சி வேணும், வாடாத புகழ் மாலை, இவை மூவகை இன்பங்கள் அப்படின்னு குடப்புலவியனார் கூறுகிறார். ஸோ இதோட பார்ட் டூ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சுட்டி காட்டுங்க. அடுத்த முறை நான் என்னை மாற்றிக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் என்னோடய அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.